நீங்க நீங்களா தான் இருப்பீங்க அரசியல் என்பது பொது வழிங்க அந்த பொது வழியில யாரு வேணாலும் வரலாங்க யாரு வேணாலும் கட்சி தொடங்கலாங்க அவரு வரட்டுங்க வாழ்த்துக்கள்ங்க இதை மீறி நான் பண்ண அவரை பற்றி இந்த கேள்விக்கு இப்போ நான் பண்ண விரும்பல விமர்சனம் நான் கடவுள்கிட்ட கேட்கறதுனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேணும் விமர்சனம் யாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது இப்போ சிலம்பரசனுடைய வேல்யூ உலகநாயகன் கமலுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமாக வந்துறதுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமாக உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளோ பண்ணுறாங்க அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு சார் அதாவது என்ன சொல்ற யாருக்கு அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு எரிச்சல் என்னன்னு அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னா அது ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் ஏன்ற வரைக்கும் பண்ணும் தானம் என்னோட எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம் ஏன் இந்த ஆயிரம் விளக்கில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேட்டி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் தீ பத்தி எரிதா அது ஆயிர விளக்கு தூங்கில் நிக்கிறதுக்காக நான் கொடுக்கல ஆயிரம் விளக்கு என் மேல வந்து எரியணுங்கிறதுக்காக கொடுக்கல நான் வந்து மீடியாக்கு கணக்கு காட்டணும் கொடுக்கல நான் ஜீவ புத்தகத்தில் இடம் பெறணும் கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் தோண வைக்க மேல தொடுத்தேன் சார் கண அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு என்ன ஆனா இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் தோண வணக்கம் என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் எஸ்டிஆருடைய பிறந்த நாள் இந்த பிப்ரவரி மூணு இந்த அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கி நான் வந்து ஒரு இந்த இந்தி பிரச்சார சபா தெருவுக்கு இதில் தான் நான் வந்து என்னோடய வீடு என்னோடய ஆஃபீஸு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுலேருந்து இந்த வீட்டில் இருந்திருக்கேன் எண்பத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு வர ஒரு பெரிய வரலாறு உண்டு என்னுடைய மகன் பிறந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கை குழந்தையிலேருந்து உறவை காத்த கிளியில் நான் தூக்கி ஒப்பமவனே ஒப்பமவனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு ஆறு மாதம் குழந்தை அப்படி கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன் அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உருவை காத்த மைதிலி என்னை காதலி ஒரு தாயின் சபதம் என் தங்கை கல்யாணி சம்சார சங்கீதம் சாந்தியனது சாந்தி ச சபாஷ் பாபு ஒரு வசந்த கீதம் எங்கள் வீட்டு வேலன் பெற்றெடுத்த பிள்ளை தாய் தங்கை பாசம் மோனிசா என் மோனலிசா தான் காதலா காதல் அழிவதில்லை படத்தை கதாநாயகனை அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தினேன் நான் வளர்த்தேங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததைப் போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள் அது கர்நாடகானாலும் சரி ஆந்திரானாலும் சரி கேரளானாலும் சரி தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிக பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்காங்க அவன் காதல் எழுவதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் மன்மதன் வல்லவன் சரவணா ஒஸ்தி வானம் எல்ல வானம் எல்ல மேட வாழு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்க கூடிய ஒரு ஸ்டேஜ் அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும் வாழு ரிலீஸ் பண்ணி வாழுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவோம் எதிர் நம்மளு ஒரு படத்தை எடுத்து பண் எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுல ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளர இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க ரைட்டு வந்து ட்விட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு ஒரு நிலம வரக்கூடாது அப்படி ஒரு தடை ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு கேள்விக்குறி ஆனால் விடிய காலம ஒரு கிடைச்சது ஒரு விடை கடவுள் நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுறேன் ஒரு கையெழுத்து நான் கையெழுத்து போடுறேன் என் மனைவி போடுங்க என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு எடுத்த முடிவு அந்த படம் மாநாடு ரிலீஸ் ஆகி மாநாடு வெந்து தது காடு இன்னைக்கு பத்து தலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலுடைய அந்த படத்துடைய வெளியிடுறாங்க அதில் வந்து என் பையன் வந்து ஒரு டூயல் ரோல் நடிக்கிற தேசங்க பெரிய சாமி டைரக்ட் பண்றாரு நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் மகேந்திரனும் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு அந்த படத்துக்கு அந்த தேசங்க பெரிய சாமி அது ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறார் அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கு இது இன்னைக்கு இந்த ஒரு அன்னதான வீடாகவே இங்கே கொடுக்கணும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க ஒரு அன்னதானம் கொடுக்குற நிகழ்ச்சி அந்த இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட சீரடை கொடுக்கணும் அதை அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கணும் இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரெஸ்ஸை இன்னைக்கு மீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்னுடைய பிஆர்ஓ சதீஷ் சொல்லணும் ராமஜெய் இது பண்ணணும் எங்களுடைய குரல் டிவி எங்கள் நம்மளுடைய மோகன்லேருந்து நின்று எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த அதே மாதிரி அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளவு பண்றாங்க அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு அந்த படத்தை எடுக்காம பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்ன சார் அதாவது என்ன சொல்கிற யாருக்கு அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு எரிச்சல் எவ்வளவு வேணாலும் யாரு வேணாலும் படலாம் எரிச்சல் மனுஷன் போடணும் எதிர்நிச்சல் எதிரி போடுவான் கூச்சல் அதை மீறி வாழ்க்கையில் போடணும் எதிர்நிச்சல் இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர் அந்த டிஆர் பெத்த புள்ள தான் எஸ்டிஆர் அந்த அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ண ஒன்றும் இல்லை வெள்ளம் இன்னைக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட வட சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு டி எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அகில ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு இன்னைக்கு அகில ரசிகர் மன்றத்தின் சபையும் தம்பி இங்கே வாசு வந்திருக்க மாதிரி தம்பி உடையான் படைக்கஞ்சான் போன ஆர்கே நகரில் ஒட் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி ஐநூறு பேருக்கு அரிசி அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு அரிசி நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன் எதுக்கு என் முகத்தை காட்டி போயிடணும் நான் மக்களுக்கு கொடுப்பேன் கொடுக்கணும் ஆர்கே நகரில் கொடுத்தேன் அங்கேருந்து போய் தூத்துக்குடியில் கொடுக்குறேன் தூத்துக்குடியில் கொடுத்து காற்று வசதியே இல்லை இங்கே கூட இப்போ பேசணும் இதுக்கு டக்கு டக்குனு சத்தம் வருதுன்னு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க காற்று வசதி இல்லை உங்களுக்கு ஃபேன் ஓடுது எனக்கு ஃபேன் இல்லை ஆனால் என்னோடய ஃபேன்ஸ் நிற்கிறாங்க எனக்கு இது போகிறோம் ஏன்னா இந்த மாதிரி இந்த காற்று புழுக்கம் அதில் தூத்துக்குடியில் ஐநூறு பேருக்கு கொடுத்தேன் அப்போ அப்படியே அந்த புழுக்கம் தாங்காமல் மயங்கி கீழே விழுந்தேன் ஆனால் எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சோன்னு எழுந்திருச்சு மறுபடியும் கொடுத்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குறேன் அடுத்தது திருநெல்வேலியில் போய் ஐநூறு பேருக்கு அரிசிக்கு கொடுக்குறேன் கன்னியாகுமரியில் மறுநாள் போய் அரிசி கொடுக்குறேன் இன்னைக்கு என் இதை தொடர வேண்டும் இனிமேல் தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணும்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணுன்னா கொடுப்பேன் கொடுக்குறோம் நானும் என் மனைவியும் என் ரசிகர் மண் என் தம்பியும் எங்கள் ரசிகர் மன்றத்து தோழர்களும் இதில் வேலை செய்கிற யாரு எங்களுடைய ரசிகர் மன்றத்து தோடங்கள் தென்சென்னை மாவட்டத்தில் சார்பாக நேற்று ராத்திரி கொண்டாடுறாங்க இலக்கியாவோட மகன் சிலம்பரசனோட மருமகன் என்னுடைய பேரன் ஜேசன் வச்சு கேக் வெட்டுறான் இந்த பிறந்தாளை கொண்டான் என் பையன் வந்து கேக் வெட்டி கொண்டாடலையே தவிர என் பையன் ஏன் ஏன் கொண்டாடலை ஏன் ரசிகர்கள் அவர் வாழ்க்கையில் இன்னொரு ஸ்டேஜ் ஏறணும் இன்னொரு வெற்றி கொடிய பார்க்கணும் அதற்காக நான் பண்ணிட்டு நான் ரசிகர்களை சந்திக்கிறேன் சொல்கிறார் அது ஒரு அது ஒரு நல்ல கருத்தை எனக்கு பட்டுது நேத்தி போய் அதனால என் பேரை வந்து கேக்கு விட்டான் கேட்டு கேட்க விட்டு கொடுத்துட்டு வந்து வந்துட்டேன் இன்னைக்கு காலையில் இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் இதுதான் மேட்ரு இதில் என்னான்னு கேட்டாக்கா அதாவது தப்பு நடந்தால் அதை தடுக்கணும் அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சேன் அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் இப்போ அது அது ஒரு ஏஜ் இப்ப என்னால் இயன்ற வரைக்கும் தர்மம் கொடுக்கணும் தானம் கொடுக்கணும் இது ஒரு ஸ்டேஜ் ஆனா இப்ப ஒரு ஏஜ் அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் அது ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் வரைக்கும் பண்ணும் தானம் என்னோட எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம் வாழ்க்கையில் வேணும் இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஆன்மாவுக்கு வேணும் நல்ல சமாதானம் அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தானம் கொடுத்தாலும் அன்னதானத்தை போல ஒரு சிறந்த தானம் இருக்க முடியாது கிடையாதுங்க யாராவது இந்த பட்டம் இந்த பதவி இந்த பவிசு இந்த பேர் இந்த புகழ் இந்த காசு இந்த பணம் இந்த சொத்து இந்த சொகம் இந்த சொந்தம் இந்த பந்தம் இது எதுவுமே மனுஷன் போகுள்ள கூட வராது நம்ம சேர்த்து வச்ச புண்ணியமும் அந்த புண்ணியத்தை விட்டுட்டு நீங்க பாவம் சேர்த்தா பாவம் அதுதான் வரும் இந்த இந்தி பிரச்சார சவால நான் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இன்னைக்கு இது கொடுக்குறேன்னா நான் இன்னைக்கு புதுசாக கொடுக்கல நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு தலை ராகத்தில் உதயமானவன் நான் உதயமான படம் ஒரு தலை ராகம் அது ஒரு ஒரு தலை இன்னைக்கு என் பையன் நடித்த படம் பத்து தலை அந்த பத்து தலை நடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு என்னோட பையனோட இந்த பிறந்தநாள் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டி பார்க்குறேங்க என்னோட ரெக்கார்டு எனக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ரெக்கார்டு நான் பெரிய ஆள் கிடையாது ஆனால் நான் அத்தனை படங்கள் எடுத்து அத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணி கஷ்டப்பட்டு நான் இன்னும் ஒரு பெரிய பெரிய ஜமீன்தார் பரம்பரையிலேருந்து வந்தவங்க கிடையாது கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கேன் இது என்னோட ரெக்கார்டு இன்னொன்று அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுக்கல நான் என் படம் இறைவன் கொடுத்தான் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் இறைவன் கொடுத்தான்

என்ன வாழ்த்து கவலையே கிடையாது ஒரு தாயின் சவுதம் பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் வேட்டி கொடுத்தேன் ஏன் அன்னைக்கு ஒரு தாய் சவுதம் நூறாவது நாள் வெற்றி விழாவுக்கு வாகினி ஸ்டுடியோ உள்ள அன்னைக்கு தலைவர் முதல்வர் கிடையாது மறைந்து விட்ட முன்னாள் முன்னாள் முதல்வர் திமுகவின் தலைவர் கலைஞர் வேற நூறு பேருக்கு நூறு தங்கச்சிக்கு தங்கத்தில் தாலி கொடுத்தேன் என் தங்கை கல்யாணி விட்டு இதே இந்தி பிரச்சார சபா வாசலில் பத்தாயிரம் பேருக்கு அரிசி பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுக்கறேன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அது மட்டும் இல்லை என்ங்கை கல்யாணிக்கும் ஏழை தங்கச்சிமா இருக்கும் நூறு பேருக்கு தங்கத்துல தாலி கொடுக்கறேன் ஏன் இந்த ஆயிரம் விளக்கில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேட்டி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் தீ பத்தி எரிதா அது ஆயிரம் விளக்கு தூதல் நிக்கிறதுக்காக நான் கொடுக்கல ஆயிரம் விளக்கு என் மேல வந்து எரியனுங்கிறதுக்காக கொடுக்கல நான் வந்து மீடியாக்கு கணக்கு காட்டணும் கொடுக்கல நான் ஜீவ புத்தகத்தில் இடம் பெறணும் கடவுளுக்கு நான் கணக்கு காட்டணும் ஆண்டவன் நான் நான் யாரும் கிடையாது ஆண்டவன் தான் எனக்கு எஜமானன் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அவன் அனுப்பி வைக்கக்கூடிய அனுப்புனர் நான் அதை டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட்மேன் நான் சாதாரண ஒரு அலுவலர் ஆண்டவன் தான் அவர் தான் சூப்பர்மேன் நான் அவர் கொடுக்கறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாதாரண சாதாரண போஸ்ட்மேன் மாதிரி தான் என்னுடைய ஜாப் அதை நான் செய்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் இறை என்பது இறைவன் கொடுத்தாதாங்க இறை அது யாராக இருந்தாலும் இறைவன் கொடுத்தா இறைவன் நினச்சா தான் ஈக்கும் கிடைக்கும் எறும்புக்கும் கிடைக்கும் பள்ளிக்கும் கிடைக்கும் பாம்புக்கும் கிடைக்கும் பசுவுக்கும் கிடைக்கும் பறவைக்கும் கிடைக்கும் விலங்குகளுக்கும் கிடைக்கும் வேட்டைக்காரருக்கும் கிடைக்கும் தொழிலாளி ஆட்டோக்காரனுக்கும் கிடைக்கும் கூலிக்காரனுக்கும் கிடைக்கும் வண்டிக்காரனுக்கும் கிடைக்கும் என் சினிமாக்காரனுக்கே கிடைக்கும் உணவு என்பது இறை என்பது இறைவன் நினைக்க வேண்டும் அவன் ஆண்டவன் இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன் என்றாலும் சரி ஆண்டியாக இருந்தாலும் சரி ஆண்டவன் நினைத்தால் மட்டும்தான் அன்னம் இது திண்ணம் இப்போ இதை நான் வாழ்க்கையில் புரிஞ்சு இந்த ஏஜில் நான் வேகமாக இருந்ததெல்லாம் ஒரு காலம் இப்போ விவேகத்தோடு செயல்படணும் ரொம்ப ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் அப்படின்னா என்ன சில பேர் அனாவசியமாக மீடியாவில் சில கருத்து எழுதுகிறாங்களே அந்த கருத்துக்கு மட்டும் ஒரே ஒன்று சொல்கிறேன் யாரையும் யாரோடையும் ஒப்பிடாதீங்க நான் அடிப்படையில் பஞ்சத்துக்கு ஆண்டியா ஆண்டியான்னு கேட்டாங்க நான் பரம்பரைக்கு ஆண்டியா பஞ்சத்துக்கு ஆண்டியான்னு பழமொழி சொல்லுவாங்க அந்த பழமொழி என்ன சொல்கிறேன்னா நான் பேசிக்கலாக நான் நடிக்கம் கிடையாது நான் ஒரு இயக்குனர் நான் ஒரு ராகம் படத்தில் வந்து எழுத்தாளர் நான் ரயில் பயணங்கள் படத்தின் எழுத்தாளர் என் ரயில் பயணம் என்னுடைய வாழ்க்கை பயணத்தை பாருங்க நான் வந்து எப்படி இது பண்ணேன் நான் பாட்டு பாடி தான் சார் படிப்படியாக உயர்ந்திருக்கேன் நான் இசையமைத்து தான் சார் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் நான் படம் எடுத்து தான் சார் பணங்காசு சேர்த்துருக்கேன் நான் சினிமா எடுத்து தான் சார் செல்வம் சேர்த்துருக்கேன் என் பையன் நான் பெத்தெடுத்த செல்வம் என் சிலம்பராசனை நான் நடிக்க வச்சு இந்த சினிமா உலகத்தை வச்சு தான் சார் இது என்னோட வாழ்க்கை நான் நடிகன் கிடையாது நான் அடிப்படையில் எழுத்தாளர் இயக்குனர் உண்மையிலே மறைந்துவிட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் வந்து அவர் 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 மாபெரும் நடிகர் நூற்று கணக்கான படங்களுக்கு மேல் நடித்த ஒரு மக்கள் திலகம் புரட்சி நடிகர் கட்சி ஆரம்பித்த பிறகு புரட்சி தலைவர் அவர்லாம் பெரிய நடிகர் அதிகமாக படம் நடித்தவர் அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி பெரிய நடிகர் அதே மாதிரி எதுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா அவர் மாபெரும் நடிகர் நம்மளோட உலக நாயகன் சூப்பர் ஆக்டர் கமலஹாசன் அவர் பெரிய நடிகர் படம் அத்தனை படம் நடித்தவர் இவ்வளவுலாம் எதுக்கு மறைந்து விட்டு என்னுடைய நண்பர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் நடிகர் நூற்றுக்கணக்கான படம் நடித்த நடிகர் இவ்வளவுலாம் எதுக்கு இன்னைக்கு வந்து இளைய தளபதி விஜயா அவர் நடிகர் அத்தனை படங்கள் நடித்தவர் இவ்வளவுலாம் எதுக்கு நம்மளுடைய நம்மளுடைய அஜித் அல்டிமேட் ஸ்டார் அஜித் அவர் அத்தனை படங்கள் நடித்த ஹீரோ இவ்வளவுலாம் ஏன் என் பையன் சிலம்பரசன் ஹீரோ அத்தனை படம் நடிச்சிருக்காரு என் படத்தில் மட்டும் இல்லை வெளிப்படத்தில் நடிச்சிருக்காரு இன்னைக்கு அவருக்கு இருக்கிறது ஒரு வரலாறு ஆனால் நான் நடிகன் கிடையாது நான் எழுத்தாளர் நான் இயக்குனர் கலைஞர் மாதிரி என்னுடைய என்னுடைய தலைவர் என்னுடைய குருநாதர் கலைஞர் மாதிரி பேரறிஞர் இன்னைக்கு அண்ணாவுடைய நினைவு நாள் பேரறிஞர் அண்ணா காஞ்சி தலைவன் அந்த கண்டி தமிழ் மகன் பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாள் இந்த நினைவு நாளில் தான் என் பையன் பிறந்தான் அவனோட பிறந்தநாள் என்னமோ ஒரு இது இது அப்படி இருக்கக்கூடிய அந்த அண்ணாவை மாறி தலைவர் கலைஞரை மாறி நல்ல தமிழில் பேசணும் தமிழில் எழுதணும் ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் ஞாபக சக்தியோட பேசணும் இதை அப்படின்றதுக்கு எனக்குன்னு ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு அத்தனை என் படத்துக்கு ஒரு ஒரு ரெக்கார்டுங்க என் படத்துக்கு நான் இசைச்சான நான் தாங்க பாட்டு எழுதிருக்கேன் யாரையும் எழுதுறது இல்லைங்க இது தலைக்கணம் இல்லைங்க ஒரு இலக்கணம் ஒரு தன்னம்பிக்கையோட இலக்கணம் இன்னொன்று ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் என்னங்க நான் போய் கவன் படத்தில் மட்டும்தாங்க நடித்தேன் நான் வேறு எந்த படத்திலும் போய் நடிக்கலங்க கவன் படத்தில் நடிஞ்சி விட்டால் மறந்து விட்டு இயக்குனர் ஒளிப்பதிவாளர் கேவி ஆனந்த் நீங்கள் சொன்னார்னு புரியுங்களோ என் டைலாகு நானே பேசிக்கிட்டேங்க என் டைலாக் நீங்களே பேசிங்கன்னு சொல்கிறாரு கேவி ஆனந்த் அந்த அந்த உரிமையை யாரும் கொடுக்க மாட்டாங்க சார் அதனால தான் சார் நான் வேற எங்கேயும் நடிக்கல எனக்கு தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பிரப செயலாளர் சார் முன்னாள் கொள்கை பிரச்சார பீரங்கி நான் சொல்கிறேன் சார் என் ரெக்கார்டு சார் நான் பெரிய ஆள் கிடையாதுங்க அரசியலில் நான் பெருசாக சாதிக்கலன்னு எழுதுறீங்களா எழுதுங்க ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல வாழ்க்கையில் ஒரு எல்லாருமே கிராண்டாக பணக்காரன் என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கல்யாணம் பண்ணுவான் ஏழை சாதாரண கோயில் வச்சு தான் கல்யாணம் பண்ணுவான் பணக்காரன் வீட்டில் தாலின்னா தங்கத்தில் தாலி போடலாம் ஏழை வீட்டில் மஞ்சக்கயிரில் தான் தாலி போடுவான் அதுவும் தாலி இதுவும் தாலி தான் வேணாது அது தங்கத்தாலியாக இருக்கலாம் இது ஏழை போடுறது மஞ்ச மஞ்சக்கயத்தில் போட்டாலும் அது மங்களமான தாலி அது மாங்கல்யம் அது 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 எல்லாத்திலும் ஒரு கணக்கு இருக்குங்க ஏன் அரசியல் என்ன தெரியுமா இன்னைக்கு சொல்றேன் கோடம்பாக்கத்துல கொடி கட்டி பறந்தார் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் புரட்சி நடிகரா அதே மாதிரி கோட்டையில கொடி கட்டி பறந்தார் புரட்சி தலைவரா அவர் காலத்துல யாராவது எதிர்க்கட்சியில இருந்த கலைஞர் பக்கம் வந்த ஈ எறும்பு வருமா சார் அன்னைக்கு அரசியலுக்கு வர முடியுமா சார் இருபத்தி வயசு முடிச்ச ஒரு பையன் இருபத்தெட்டு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி திமுக கொடுக்கிற என்ட்ரி கொடுத்தோம்னா மயிலாடுதுறை அண்ணா மயிலாடுதுறை அண்ணாநகர் நகர் இடைத்தேர்தல் நாலு தஞ்சாவூர் உப்பிளியாபுரம் ரெண்டு தொகுதியில திமுக ஜெயிச்சது சார் ஜெயித்ததுல நானும் ஒரு காரணம் இல்ல ஒளி பிடிக்க மைக்கு பிடிச்சி பேசியிருக்கேன்ல ரெக்கார்டு இருக்குல்ல யார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் டிராஜேந்தர் சினிமாவில் நடிச்சு கீழ்த்து தலையெல்லாம் இது போய் நடந்து வரக்குள்ள கையெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு வந்து தளர்ந்து போய் அரசியலுக்கு வரல இருபத்தெட்டு வயசுல வந்திருக்கல இன்னைக்கு பேசுறேன்னா என்னோட பையனோட பிறந்த நாளத்தோட விஷயம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கோட்டையில் இருந்த அரசியலுக்கு வந்த ஏன் இவ்வளவுலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சேன்னா தில்லு

இந்த கோட்டையில போய் உட்காந்து இந்த நாட்டை ஆண்ட புரட்சி தலைவி அம்மா முதல்வர் ஆவதுக்கு முன்னாடி பருகூர் தொகுதியில அந்த அம்மாவை எதிர்த்து ரயில் இன்ஜின் சின்னத்துல சுயேச்சையில போட்டிக்கிட்டு நாற்பதனாயிரம் வாக்குகள் பெற்றேன் எங்களுடைய தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பான நிக்கக்குள்ள திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலுக்கு முதல் நாள் உதயசூரியன் சின்னத்தில் நின்ன பேலட் பேப்பர்ல இடம்பெற்ற திமுக வாபஸ் வாங்கினுச்சு ரெக்கார்டா இல்லையா புரட்டி பாருங்க இன்னைக்கு நீங்க ரெக்கார்டெல்லாம் எழுதாம இருக்கலாம் எல்லாத்த விட நான் தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சப்ப இத்தனை மீடியா கிடையாது வெறும் பத்திரிக்கை தான் தினத்தந்தி தினகரன் தினமலர் தினமணி மாதிரி சில பத்திரிகைகள்ல வந்தாதான் பத்திரிகைகள் மட்டும் மட்டும்தான் வரணும் அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சு நாற்பதனாயிரம் வாக்கு பயணியில வாங்கி நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் நாற்பதனாயிரம் வாக்குகள் வாங்கி போறான்னு ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறதுக்காக மதிமுக உடைகிறாரு திமுகவே உடைஞ்ச அப்படியே வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது அந்த நேரத்தில் திமுகவுக்கு சோதனைய காலத்தில் கலைஞர் கூப்பிடாரு தம்பி ராஜேந்தர் தாயக மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் என் தம்பியே நீ வாழ்றாரு போய் எனக்கு துணையா வாழ்னாரு போய் வெள்ள மாதிரி வைக்கோ ஒட்ட சொன்ன வெள்ளை மாதிரி பெருக்கெடுத்து ஓனப்போ போய் போட்டேன் சார் தடுப்பான கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் தோண வைக்கோ மேல தொடுத்தேன் சார் கண அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு இன்னைக்கு கடவுள் மட்டும்தான் சார் தோண என் கடவுள் துணை என் கூட அந்த கடவுள் அணைச்ச தூதர்கள் மாறி என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் என் இந்த ஆத்மன் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் தோழர்கள் இருக்காங்களே அவர்களை அவர்கள் இன்னைக்கு துணையா இருக்கிறாங்க அந்த பசங்களுக்கு நான் அந்த பையன்களுக்கு நான் என்னன்னு சொல்றேன் என் பையன் மாதிரியா அது தம்பி என்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான் யா அவங்கெல்லாம் பெரிய பெரிய போஸ்டுக்கு போயிருக்காங்க நான் தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை போய் இணைச்சேன் அப்படி இணைச்ச என்ன என்ன திமுக தான் என் தாய் கழகம் நினைச்சேன் அதனால தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை என் தலைவர் குருநாதர் அழைச்சோன்னு போய் இணைச்சேன் தப்பா அந்த திமுக போய் கொள்கை பரப்பு செயலாளரான மேடமேடையா பேசுனேன் என் பையன் நடிச்சது மாநாடு நான் திமுக பேசின அத்தனை மாநாடு யோசிச்சு பாருங்க திமுக போட்ட அத்தனை பாட்டு சினிமாவில போட்ட பாட்டு எல்லாம் ஹிட்டு திமுக போட்ட அத்தனை பாட்டு திமுக கேட்ட அப்படி ஓட்டு ஆனா அந்த டி ராஜேந்தர் இப்படி கஷ்டப்பட்டன அந்த டி ராஜேந்திர திமுகவின் கொள்கை பிரச்சாரம் தூக்கி மூணு ரூபா உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு என்ன கட்சியை விட்டு நீக்கிறாங்க அப்ப லட்சிய திமுக ஆரம்பிக்கிறேன் ஆக ஒருத்தர வேற நடிகர்களோட கம்பேர் பண்ணாதீங்க நான் நான் திமுக செயலாளர் பூங்கா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் மேல கலைஞருக்கு எனக்காக கொடுத்த தமிழ்நாடு மாநில சிறுசேமிப்புக்கு குழுவின் தலைவர் நான் துணை தலைவரா இருந்த கோட்டையில இருந்தது எனக்கு எனக்கு ஒரு பதவி சுடர் விளக்கு வாகனம் அதை ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் ராஜினாமா பண்ணேன் சார் ஒரு கவுன்சிலர் பதவி கூட ராஜினாமா பண்ண அந்த உலகத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக ராஜினாமா பண்ண அதுக்கெல்லாம் இந்த நாட்டில் மரியாதை இருக்க மாதிரி இருக்காது ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு நான் சம்பாதிக்கல சார் நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டையும் காசு வாங்கல சார் நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டையும் பணம் வாங்கல சார் ஆனால் என்னுடைய ஈழத்தமிழ் மக்களின் மனத்தை வாங்கின சார் அவங்களுடைய ரணத்தையாக குரல் கொடுத்தேன் சார் அவங்களுக்காக பண்ணேன் சார் எனக்கு உடம்பு முன்னாடி கூட ஈழத்தமிழுக்காக பாட்டு சார் சார் இது வரலாறு இதை எல்லாத்தையும் புட்டு புட்டு சொல்லிட்டேன் முடிஞ்ச வரைக்கும் வரைக்கும் ஏன்ற தானம் இந்த எனக்கு வந்திருக்கிறது நிதானம் என் ஆத்மாக்கு தேவை சமாதானம் அவ்வளவுதான் துண்டு கூட இந்த பயணம் மறைக்காதீங்க என்ன ராமஜெயம் அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாளுங்க நான் வந்து விரைவிலேயே விளக்கம் ஏன் சொன்னா பொலிட்டிக்கலாக அது இது என்ன இருந்தாலும் நான் சீக்கிரமே பேசுறேன் இன்னைக்கு எங்களோட மனசு புண்பட ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நான் ஒரு தானம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் நான் சீக்கிரமே என் பையனோட பிறந்த நாள் ஒட்டி நான் தீக்கிற ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து அது சார்பாக அரிசி கொடுக்குறதா கொடுக்கணும் ஆடை கொடுக்குறதா இருக்கட்டும் மக்களுக்கு மெடிக்கல் கேர் நான் வந்து மெடிக்கல் கேர் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுங்க அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என் பையன்கிட்ட சொன்னேன் நான் எனக்கு சினிமாவில் சம்பாதிச்சேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அத்தனை ப என்னை சம்பாதிச்சால அத்தனை சதவீதம் தர்மம் பண்ணியிருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க நான் நிற்கிறேன் அதே மாதிரி என் பையனும் வலது கை கொடுக்கறது இடத்துக்கு தெரியாமல் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை யாருக்கும் தெரியாமல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு ஆனால் ஒரு முறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு சீக்கிரமே ஒரு அறக்கட்டளை தொடங்குறேன் அந்த அறக்கட்டளை தொடங்கி அது மூலமாக தானம் செய்கிறது மட்டும்தாங்க என் லட்சியம் சீக்கிரமே நான் அதோட இதை சொல்லுவேன் நம்ம கேட்கல நீங்க இப்போ கேளுங்க என்ன அதான் சொல்றேன்ன நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விளக்கம் கொடுத்த பிறகும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்கன்னா யார் நீங்கள் தான் இருப்பீங்க எடுங்க நான் ஒரு முன்ன அரசியல் என்பது பொது வழிங்க அந்த பொது வழியில் யார் வேணாலும் வரலாங்க யார் வேணாலும் கட்சி தொடங்கலாங்க அவர் வரட்டுங்க வாழ்த்துக்களுங்க இதை மீறி நான் பண்ண அவரை பற்றி இந்த கேள்விக்கு இப்போ நான் பண்ண விரும்பல விமர்சனம் நான் கடவுள்கிட்ட கேட்குறதுனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேணும் விமர்சனம் அவர் என்னவோ இருக்கக்கூடிய இடம் ஆயிரம் விளக்கு நான் தானத்தை பண்ணி கொடுத்து கொடுத்துட்ட அத்தனை விளக்கம் அந்த விளக்கத்துக்கு அவருக்கு ஒரு இலக்கு எனக்கு ஒரு இலக்கு ஏனா அதனால வந்து இத பத்தி இன்னொண்ணுங்க அவருக்கு நான் ரெண்டாய் நான் இன்னொன்னு போன தெரியல நீங்க கேட்டதுனால சொல்றேன் போன சட்டமன்றதே தெரியலையே மறைந்துவிட்ட அதாவது முன்னாள் முதலமைச்சர் நம்மளுடைய கலைஞர் அவர்களுக்கு உடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு இதுக்காக ஒன்று சொல்கிறேன் கலைஞர் திமுகவுக்கு திரும்பவும் என்னை கூப்பிட்டு சேர்க்கணும்னு கூப்பிட்டு சேர்க்க ட்ரை பண்ணார்ல யார் யாவும் கூப்பிட்டுருக்காரா புரட்சி தலைவர் எம்ஜிஆரே திமுக விட்டு போன பிறகு திரும்ப கூப்பிட்டுருக்காரா ஆனா என்னை கலைஞர் கூப்பிட்டார்ல என் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குன்னு கலைஞர் நினைச்சார் சார் எல்லாருக்கும் எல்லாருடைய வேல்யூ தெரியாதுங்க எல்லாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது இப்ப சிலம்பரசனுடைய வேல்யூ உலக நாயகன் கமலுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது வாங்க என் வேல்யூ கலைஞருக்கு தெரிஞ்சதுங்க என் வேல்யூ மறைந்து விட்ட அந்த புரட்சி தலைவர் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுங்க முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு தேர்தல் காலத்துக்கு வாங்கன்னாரு கூட்டணிக்கு வாங்கன்னாரு ஒரு பூங்கத்து கொடுத்தேன்

ஜாதி பலம் இருக்கணும் சமுதாய பலம் இருக்கணும் இல்லை பண பலம் இருக்கணும் இல்லை மக்கள் பணம் இருக்கணும் இல்லை ரசிகர் பலம் இருக்கணும் அந்த பணத்துக்கு ஒரு ஒரு இது கிடைக்கிது ஆக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட என்ன பண்ணணுங்கிறத விரைவிலேயே அந்த எனக்கு என்ன இலக்குங்கிறத அப்புறம் சொல்றேன் இப்போ நான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாடு அன்னதானம் கொடுக்குறேன் இதோட நிறுத்திக்கிறேன்